Thank you. ஆ வாங்க, சாமி சரணம். சார் நல்லா இருந்துச்சா? Thank you, thank you. சாமா படம் சார்.
கிட்ட கிட்ட போய்
ரஜினிகாந்த் நல்லா இருந்துச்சா? ரஜினிகாந்த், ரஜினிகாந்த்
நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா, என் மாமா பொண்ணு எப்படி வந்துச்சு? இந்த மா- மாமா மாமா மாமா.
ரஜினி கேங் நிறைய கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஒரு மைல்டான ஒரு காமெடியான ஒரு படமாக கொடுக்கணும்னு சொல்லி இந்த படத்தை நாங்கள் டே நைட் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இன்னைக்கு ஆடியன்ஸுக்கு சேர்த்துருக்கோம். ஆஹ் எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும்னு நம்புகிறோம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். தேட்டரில் பார்த்து தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
Rajini gang finally தியேட்டரில் வந்திருக்கோம். நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்கள் and support us, bless us. Thank you.
நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட குரூவுக்கு முதல்ல ஒரு நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்க வாழ்த்துக்களும் உங்க ஆதரவும் எங்களுக்கு வேணும். நன்றி.
நான் பொன்னரசின்னு ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் மறக்காம தேட்டரை விசிட் பண்ணி பாருங்க. Thank you.
Suresh, இப்படி வாப்பா.
ஹாய், வணக்கம். நான் உங்கள் ரஜினி கிஷன் பேசுகிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா ஹர்டில்ஸ் இருந்தது. அதெல்லாம் தாண்டி எப்படியோ இன்னைக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். நாங்கள் சொன்ன டேட்டில், சொன்ன டைமில் நாங்கள் கரெக்டாக ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆஸ் எ ப்ரொடியூசராக, டிஸ்ட்ரிபியூட்டராக, ஆஸ் எ ஆக்டராக கூட வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு one of the best moment of my life. நாங்கள் என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணோமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் தேட்டர்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆஸ் அ ஆடியன்ஸாக நீங்கள் வந்து தேட்டர்ஸில் போயிட்டு கண்டிப்பாக இந்த படம் பாருங்கள். Hundred and one percent assurity. நீங்கள் வந்து நீங்கள் போட்ட காசு, நீங்கள் போட்ட டைம் உங்களுக்கு வந்து அது வேஸ்ட் ஆகாது. ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் படம் இது. சிக்ஸ் டு சிக்ஸ்டி இயர்ஸ் படம். கண்டிப்பாக அது போய் பார்க்கலாம். கண்டிப்பாக போயிட்டு தேட்டர்ஸில் போய் பாருங்கள். Thank you, thanks, thanks and thanks to all press and all the people. நீங்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எங்கள் இந்த இந்த மாதிரி சின்ன படத்தை சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்களை ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you, thanks.
ஃப்ரண்ட் வாங்க, ஃப்ரண்ட் வாங்க சார், வாங்க.
ரஜினிகாந்த் அந்த படம் தான் இப்போ எல்லாரும் பார்த்துட்டு வந்திருக்கோம். படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. தில்லுக்கு துட்டு, அரண்மனை, இந்த படமெல்லாம் எப்படி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த ரஜினிகாந்த் படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நான் படம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு ஓப்பனிங் அப்படி கொடுத்தவொன்னே ஆடியன்ஸ்லாம் அவ்வளோ ரசிச்சாங்க. ஒரு ஒரு சீன்ல வந்து அந்த தேட்டரே அப்படியே குலுங்குச்சு. என்னோட ஆண் உறுப்புல அடிபடும் போது அப்படியே அப்படியே தேட்டரே சிரிச்சுது. அப்போ வந்து கூல் சுரேஷுக்கு வந்து அந்த இதுவே இருக்கக்கூடாதா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சீனை வச்சு மக்களை வந்து ரசிக்க வச்ச இயக்குனர் ரமேஷ் பாரதி சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டரும் கொடுத்து நல்ல சம்பளமும் கொடுத்த படத்தின் கதாநாயகன் தயாரிப்பாளர் ரமேஷ் கிருஷ்ணன் சாருக்கும், சாரி பாருங்க, அந்த பேர்ல கூட அந்த கிஷன் மட்டும்தான் வருது, அது முன்னாடி உள்ள பேரு வரமாட்டேது பாத்தீங்களா? அதனால அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல. அந்த கிஷன் வேற, அவங்க என் தங்கச்சி தான், அதனால அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல. ஆஹ் ரஜினி கிஷன் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் என்னோட மாமா பொண்ணு, என்னோட என்னோட மாமா பொண்ணுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஏன்னா சில பேர் வந்து ஹீரோயின் வந்து கூல் சுரேஷ் கூட ஈடு கொடுத்து நடிக்கணுமா அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் இவங்க நிறைய இடத்துல என்னை வந்து அண்ணா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை நான் மனமார்ந்த மனசார ஏத்துக்கிறேன். இவங்க என்ன அண்ணான்னு சொன்னதுனால என்னோட ரசிகர்கள் அவங்க மருந்தை குடிக்கிற நிலைமை கூட வருவாங்க, சூசைட் பண்ணிக்கிற நிலைமை கூட வருவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி தவறான முது முடிவு எதுவும் எடுக்காதீங்க. ஏன்னா இது படம். அதனால நான் எப்பவுமே படத்துல நடிக்கிறவங்கள ஹீரோயினா நினைப்பேன், வெளியில வந்தாக்கா என்னோட தங்கச்சியா அக்காவா தான் நினைப்பேன். ஸோ அப்படித்தான் நான் வந்து இவங்களை நினைக்கிறது. இவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நல்லா எனக்கு ஈடு கொடுத்து நடிச்சாங்க. இப்பதானப்பா சொன்னேன் தங்கச்சி அப்படின்னு. சோ அப்படித்தான் நான் வந்து இவங்களை நினைக்கிறேன். இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுல நடிச்சிருக்க மைனர் குஞ்சு கோப்ரா, அப்புறம் பொன்னரிசியா நடிச்சிருக்க தங்கச்சி, எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய ஹிட்டு கொடுத்திருக்க மனதுக்கு பெரிய மகிழ்ச்சி அடையுது. பொது அதுவும் இல்லாம இதுல பேய் குத்து அந்த சாங் வந்து பேய் குத்து பேய் குத்து அந்த சாங்லாம் வந்து ஆமா. அதே மாதிரி இந்த படத்துல முக்கியமான கேரக்டர்ல கனகா நடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அந்த கனகா கிடைக்கிறதுக்கு இந்த படத்துல எல்லாருமே ரொம்ப ஒரு ஈடுபாடோட இருந்தாங்க. ஏன்னா அந்த கனகாவா இந்த கனகாவா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அவ்வளவு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. எந்த கனகா அப்படின்றத நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நன்றி.
செகண்ட் ஹீரோவா? அது சொல்ல மறந்துட்டேன். இந்த இந்த ரஜினிகாந்த் படத்துல கூல் சுரேஷ் ரெண்டாவது கதாநாயகனா நடிச்சிருக்கேன். படம் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல தெரியும், செகண்ட் பார்ட்ல கூல் சுரேஷ் தான் ஹீரோவா இல்ல ரஜினி கிருஷ்ணன் சார் தான் இன்னொரு ஹீரோவா அப்படின்றது படம் பார்க்கும்போது தெரியும். ஒரு ட்விஸ்ட் அந்த படத்துல இருக்கு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இயக்குனர் ரமேஷ் பாரதி சார் அடுத்த படத்திலேயாச்சும் என்னோட தங்கச்சியை ஹீரோயின் ஆக்கிருங்க. இந்த மைனாக்கு நான் தான் ஒரு பாதுகாப்பான ஆளா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்துல இப்ப நாய் பிரச்சனை நிறைய இருக்குது. இந்த இந்த படத்துல நாய் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. ஆமா, இந்த படத்துல அந்த நாயை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நாயோட நடிப்பை பார்த்து நீங்க போய் அந்த ரேபிஸ் ரேபிஸ்ட் ஊசி, அந்த ரேபிஸ்ட் ஊசி போடுற நிலைமை வந்தா கூட வரலாம். அதனால அதை பார்த்து பாதுகாப்பா இருங்க. நன்றி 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 நன்றி. போடுவா மாலை போடு. மாலை வந்து போடு. ஏய் இது என்ன சார் அநியாயமா இருக்கு? சார் என்ன படத்துல இது பண்ண மாட்டேன்னு இது பண்ண முடியும்? நீ சொல்லுங்க. சார் சார் என்ன சார் மாலையை போட்டாங்க? தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு ஊட்டி வளர்ச்ச அன்பு தங்கச்சி.
போடுங்க நீங்களே.
எடுப்பா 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 எடுப்பா. ஓகே ஓகே, இன்னும் இன்னும் மாலை.
இன்னொரு மாலை. நன்றி நன்றி நன்றி.
வாங்க மியூசிக் டைரக்டர் போப்பா.
வாங்க அப்படியே வாங்க.
அவரு
சரி வாங்க, ஸ்டில் அப்படியே நில்லுங்க நில்லுங்க.
என்னம்மா
இப்படி வாங்க. கோபுரா நல்லா இருக்கா? கோபுரா அப்படி வாங்க. சதீஷ் இப்படி வாங்க.
பிஆர்ஓ சதீஷ் சார் இருக்காரா? சார் போயிட்டாரா?
அம்மா இங்க வந்துருங்க.
இருக்கா?
நீங்க சென்டர்லயே நில்லுங்கண்ணா.